Race club 4000, social club 7000, hotel bill 4000, ஜவுளி கடை 5000. ராஜா, என்ன இதெல்லாம்?
Nothing daddy, after all bill.
Laptop bill. புடவை வாங்கியிருக்க யாருக்காக?
புடவை யாருக்கா வாங்குவாங்க டாடி? புடவையை கிழிச்சு சட்டையா தச்சு போட்டுக்கிறதா இந்த காலத்து ஃபேஷன். அதுக்காக தான் வாங்கினேன்.
இப்படி லட்ச லட்சமா கொட்டி அழறதுக்கு யாரால முடியும்?
கோடீஸ்வரால தான் முடியும். நீங்க கோடீஸ்வரர் தானே?
ஸ்டூபிட். இது ஒண்ணு கள்ள பணம் இல்ல, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்.
இருந்தாலும் கருப்பு பணம் தானே டாடி, கணக்குல வராத பணம்.
What
daddy, என்னைக்காவது ஒரு நாளைக்கு சர்க்கார் வந்து எல்லா பணத்தையும் அள்ளிட்டு போறாங்க. அதுக்கு முன்னால நான் கொஞ்சம் செலவு பண்ணிக்கிறேன் daddy. Good night.
Jambu, Raja எந்தெந்த கிளப்ல மெம்பரா இருக்கானோ எல்லா மெம்பர்ஷிப்பும் கேன்சல் பண்ணு. செலவுக்கு ஒரு செல்லா காசு கூட கொடுக்க கூடாது.
துரை சாமி,
பிரிக்காதீங்க துரைசாமி, சேர்த்து சொல்லிடுங்க.
ஆமாங்க, உங்க ரெண்டு பேருடைய நன்னடத்தைக்காக உங்களை 2 மாதத்துக்கு முன்னதாகவே ரிலீஸ் பண்ண சொல்லி சர்க்கார் உத்தரவு வந்திருக்கு. இன்னைக்கு நீங்க போகலாம்.
என்ன ஆகா அப்படியே இடிப்பேன். இந்த அரசாங்கத்துக்கு நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் வர இவ்வளவு லேட்டா எவ்வளவு இன்சல்ட்.
உங்களை வெளியில அனுப்புறாங்களே நினைச்சு சந்தோஷப்படுங்கய்யா.
போங்க சார், வெளியில இருந்து எங்களை அயோக்கியன்னு உள்ள கொண்டு வந்தீங்க, உள்ள இருந்து எங்களை யோகியன்னு வெளியில அனுப்புறீங்க. ஸ்டெடி மைண்டே இல்லையா சார்?
என்ன சொன்னீங்க?
அது எங்களுக்கு சொன்னா வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, இனிமே இந்த பக்கம் வர மாட்டீங்களே.
இனிமே நாங்க பிடிபடவே மாட்டோம்.
அதாவது சட்டம் முடிக்கிற அளவுக்கு எந்த காரியத்தையும் நாங்க செய்ய மாட்டோம்.
எப்படியோ நீங்க திருந்தினா சரி.
என்னது சாமி சொல்லிடுச்சே.
முடியவே முடியாது.
என்ன உளறீங்க?
பின்ன நாங்க இப்பதான் தெரிஞ்சு நல்லவங்களா வந்திருக்கோம். இன்னும் நல்லா தெரிஞ்சுன்னா பழையபடி எங்களை அயோக்கியனா சொல்றீங்களா?
தமாஷா பேசுறீங்க. இந்தாங்க, நீங்க ஜெயில வேலை செஞ்சதுக்கு சம்பளம்.
சம்பளமா? ஆஹா, இங்க வாழ்க்கையில சம்பளம்னு கை நீட்டி வாங்கினது இப்ப நாங்க.
ஏன் ஏன் அழற?
பின்ன என்னங்க, வேளா வேலைக்கு சாப்பாடை போட்டு சாப்பிடறதுக்கு கூலியும் கொடுத்து மாமியார் வீடு மாதிரி வெளியே போனா எப்படிங்க இருக்கும் சாமி? நாம இங்கேயே இருந்துருவோம் மேடம்.
சொல்லாத செய்யி.
ஏ, என்னப்பா விளையாடுறீங்க?
சார் சார், உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு மனசே இல்ல சார்.
அதெல்லாம் வேண்டாம், இனிமே உங்களுக்கு இங்க இடம் கிடையாது.
துரை, நம்ம வெளியில போய் இதே மாதிரி ஒரு ஜெயில கட்டிக்கிட்டு அதுல
ஒரு சின்ன ஃபேனா போட்டுக்குவோம், அதுக்கு ஐயா கிட்ட பணம் கட்டுறான்
சார். பணம் பணம்
நான் என்ன நோட்டை அடிக்கிறேன்?
பின்ன நீங்களும் ஜெயில இருக்கீங்க.
இந்தா, இது உங்க வாட்ச், இது உங்களுடைய மோதிரம், இது உங்க ட்ரெஸ். ரெண்டு பேரும் எடுத்து மாத்தீங்க.
மாத்திக்கிறேன் மாத்திக்கிறேன்.
நம்மள உள்ளே போக சொல்லிட்டார். ஓடியாடா.
இது ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் மாத்தி சீக்கிரம் வெளியே அனுப்பு.
Fools, idiots, என்ன காரியம் செஞ்சீங்க? உண்மையை வாங்க சொன்னா உயிரே வாங்கிட்டீங்களே. வேண்டாம், எனக்கு அறிவு இருக்கா? ஆனா கொன்ன வைரத்தை பத்தின உண்மைங்க நமக்கு தெரியாம போகணும்னு உனக்கு தோணல? போச்சே, அவனோட வைரமும் போச்சே, போச்சே. உயிரோடு இருக்கிற யாரும் என்ன ஏமாத்துறது கிடையாது. இவன் செத்து என்ன ஏமாத்திட்டான்.
சாமி, இத பாத்தியா?
என்னடா
மியூசியத்தில் வைரங்கள் திருட்டு.
தேடிய பாரு, தேடிய பாரு.
கவலைப்படாத, அப்ப நாம உள்ளதான் இருக்கோம்.
அப்பாடா, நம்ம மேல சந்தேகம் வராது.
ஆகா, பாத்தியா, திருநவனை கண்டுபிடிச்சு கொடுத்தா 5 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துல தராங்களா?
அப்போ வைரத்தினுடைய மதிப்பு
3 கோடி.
3 கோடி. அடடா, அந்த தேதியில வெளியில இருந்திருக்கலாமே, உள்ளெல்லாம் இருந்துட்டோம்.
ஆமா, வெளியே இருந்தா மட்டும் என்ன பிரயோஜனம்? 3 கோடி ரூபாயை திருடுறதுக்கு கூட வேணாம்.
கரெக்ட் என்ன, அது உங்ககிட்ட இல்லாதனாலதான் டீ கடை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க.
நான் என்ன உங்களை மாதிரி திருடனா?
எங்க மாதிரி திருடல்ல, எங்களோட பெரிய திருட.
ஏங்கண்ணா, டீ கடை வச்சு வளர்த்த உடம்பு மாதிரியா இருக்குத பார்த்தா, எதை காய்ச்சினியோ எதை கடத்தினியோ.
Double point.
உங்கள்கிட்ட பேசுனதே தப்புப்பா. என் மூளைய
அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ.
ஏன் தோற, இனிமே இந்த சில்லற திருட்டுலாம் நமக்கு ஒத்து வராது. அடிச்சா ஒரு பெரிய அடி, அதோட எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடணும். நீ என்ன சொல்ற?
எனக்கும் அதான் ஆசை, ஆனா எங்க அடிக்கிறதுன்னு தானே தெரியல.
மைசூர் இருக்குது, போலாம்.
இருக்கு.
நண்பா, என் உயிர் நண்பா, உங்க இப்படி ஆகணும். அட பாவி, பாரியா நண்பா, கடைசியில கரப்பா பூச்சிலையா உன் உயிர் போகணும். Police police police,
சத்தப்படாதீங்க, அவருக்கு ஒண்ணும் ஆயிடாது.
இவனுக்கு மயக்கம் வந்தா 200 ரூபாய் செலவாகுமே.
200 ரூபாயா?
300 ரூபாய் செலவாகுமே.
300 ரூபாயா? ஏறிக்கிட்டே போகுது.
என் நண்பனுக்கு விஷம் ஏறிக்கிட்டே போகுதே. பணத்தை தேட்டிக்கோ, போய் பணத்தை கொண்டா.
200
கிடைச்ச வரைக்கும் போதும். எடுத்துரு.
அடு பாவிகளா, போலீஸ் போலீஸ் போலீஸ்!
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க.
துரை, பேசாம குறுக்கப்படுத்துட்டா என்ன?
போடா மடையா, எவனாவது ஏத்தி கொண்டுட மாட்டான்.
உனக்கு காரு நின்னுடுதில்ல, அங்க வா.
கரெக்ட். நீ பாதி லோடு, நான் பாதி லோடு, படுத்து பிளாக் பண்ணலாம். 50-50.
ஆஹா, நம பார்வதி பதே.
அரகர மகாதேவா.
அது ஒரு கார் வருதுடா. துரை, பயமா இருக்குது, கார் வருது. ஐயோ, உனக்கு கார் நின்னு போகும்ல, அங்க வாடா. கண்ண மூடுறா. பொண்ணு கண்ணு சேலைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
பேண்டடா பைத்தியக்காரா. வணக்கம்மா, எங்க போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
தாராளமா போங்க, எங்களையும் ஏத்திக்கிட்டு போங்கங்கோ.
இது என்ன பப்ளிக் சர்வீஸா?
உங்களை பார்த்தா அப்படிதாங்க தெரியுது.
ஆஹா, உங்க மனசு ரொம்ப பெருசுன்னு சொல்றான். நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க.
ஆமாங்கங்கோ.
தங்கச்சி தங்கச்சி, நம்ம சாமியோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அவசரமா நான் மைசூர் போயாகணும்.
ஆமாங்க ஆமாங்க. யாரு புள்ள, என்ன ஆபத்து?
மடையா, குடிச்சிட்டா உலகத்தையே மறந்துடுவிய. உன் பிள்ளைய பத்தி தான் நான் சொன்னேன்.
ஆமாங்க, என் பிள்ளைக்கு தாங்க ஆபத்து. இத பாத்தீங்களா, மருந்து பாட்டில கையில புடிச்சுக்கிட்டே திரியிற. இத கொண்டு போய் கொடுத்தா தாங்க உயிர் பிழப்பான்.
சரி ஏறுங்க.
நீ பின்னால ஏறிக்கோ, நான் முன்னால ஏறிக்கிறேன்.
ஒண்ணு வேணாம், ரெண்டு பேரும் பின்னாலேயே உட்காரலாம். போ.
சந்தோஷம். போடா பாப்பா, போற புள்ள.
இது என் கணவருடைய எஸ்டேட்டு. நான் அவரை பார்த்துட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க.
ஏங்க அவர் எதுக்குங்க, நாங்க இல்ல.
சுமாரா நீங்க போங்கம்மா. ஏண்டா மடையா, இந்த வார்த்தை புருஷன் காதுல விழுந்திருந்தா உன்னை உதைக்க மாட்டான்.
பாரு நடைய, தடக் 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 தடக். சும்மா நடையா நடையா, ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது.
இவன் நடந்து போறப்பயே நாம நடக்க வேண்டியதை கவனிக்கணும்டா. ஏண்டா காரு நம்ம கைவசம் இருக்க, இப்பயே கிளப்பிட்டா.
கிளப்பிக்கோ, காரை கிளப்பிட்டு நடக்க வேண்டியத பாரு. போ.
சாமி, மறுபடியும் போலீஸா? ஒருவேளை அந்த காருக்கு சொந்தக்காரி ரிப்போர்ட் கொடுத்துருப்பாளோ என்னமோ.
அப்படிதான் இருக்கும். வந்து 2 நாள் கூட ஆகலையேடா.
கார் அப்படியே தான் இருக்கு, ஆனா நம்பர் தான் வேற.
என்ன சார்,
சாரி சார், நீங்க போகலாம்.
என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, இதே மாதிரி கார்ல கடத்தல் சாமான்களை ஒரு பொண்ணு கொண்டு போறதா எங்க தகவல் வந்துச்சு.
பொண்ணா? எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பொண்ணு மாதிரியா தெரியுதுங்க.
நாங்க பொம்பளை இல்லைங்க, நல்லா பாத்துக்கோங்க.
அதனாலதான் உங்களை போக சொல்றோம்.
சரிங்க. என்னடா நம்மள போக சொல்லிட்டு இவரு போறாரு.
இந்த காரை ஓட்டிக்கிட்டு வந்தவ பொம்பளை தானே? ஆக இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. உக்கார்.
உக்காந்தே.
இப்ப புரியுதா?
புரியுது புரியுது
சாமி. இப்ப நாம லட்சாதி பிரபு. பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி.
அதுவும் நழுவி வாயில விழுந்த மாதிரி. இதுல லட்சக்கணக்கா பணம் இருக்குமில்ல?
இருக்கும், பாப்பா எடுக்கலாம்.
சாமி, இது என்னடா விவரம்? ஏதோ
ஐயோ, பணம் இருக்கிற டிக்கெட் திறந்தா பெரிய பணம் இல்ல இருக்குது.
எப்படியா பேசிக்கிட்டு இருந்தா போற போலீஸ் வந்தாலும் வரும்.
காலடி காலடி.
துரை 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 துரை, காரு பொண்ணு ஸ்மக்லிங் தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. பணம் இருக்குதுன்னு சொல்லியிலேயே, பணம் எப்படி வந்துச்சு?
ஏண்டா இவன் ஈம சடங்க கூட நாம தான் செய்யணும் போல் இருக்க.
என்ன ஜாதி என்ன மதம் என்ன என்னன்னு கூட தெரியலையே.
யாரா சுத்த அருள மடையனா இருக்க, இழுத்து போட்டு புதைச்சிட்டு போகாம போட.
அது ஒண்ணுதான் பாக்கி, அதையும் செஞ்சுடுவோம். பணங்கிறது சரியாதான் இருக்குது. என்ன ஆகணும் என்ன ஆகணும்?
மகாகணம் பொருந்தியவர்.
நீ தலைய புடி, நான் காலை பிடிக்கிறேன்.
டேய் சாமி, பொய்யான முடிக்குள்ள மெய்யான சாவிடா. அடே, இந்த சாவிக்கும் அவன் மூளைக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குடா.
டேய், பெரிய மர்ம நாவலா இருக்கிறான்டா. பணத்தை தேடுனா பணம் கிடைக்குது, தலையை தூக்குனா சாவி கிடைக்குது. ஆமா, இந்த சாவியை வச்சு நம்ம எதை துறக்க போறோம்?
நம்மளுடைய எதிர்காலத்தையே திறக்க போறோம். அவனுடைய உடம்ப பாத்தியா? யாரோ இவனை இப்படி அடிச்சிருக்கிறாங்களே, ஏன்?
ஐயோ, நாடிக்கல நாடிக்கல நோட்டு.
அவன் தலைக்குள்ள சாவி வச்சிருந்தானே, ஏன்?
ஏன் ஏன்?
இந்த சாவி இருக்க பல லட்சம் ரூபாய்கள் பொறுமான செல்வம் இருக்கும் பொட்டியோட சாவிடா. இத கேட்டு இவனை அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க.